ஆடியன்ஸுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய முப்பரிமாணங்களை நம்ம தயாரிப்பாளரும் இயக்குனர் தர்ம பெரியசாமி சாரும் கொடுத்துருக்காங்க. இசையமைப்பாளராகவும் பாடலாசிரியராகவும் பாடகராகவும் இந்த படத்தில் நான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த படத்தினுடைய இந்த அலங்காநல்லூர் முனீஸ்வரா தேட்டரில் இன்னைக்கு 21வது நாள் பட விழாவில் இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பு வந்து பெரிய பெருமையை கொடுத்துருக்கு. இந்த படத்தில் வந்து 4 சாங் இருக்குது. கதைக்களத்துக்காக எழுதப்பட்ட 4 பாடல்களும் ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது, அருமையாக வந்திருக்கு. இந்த வாய்ப்பினை கொடுத்த தயாரிப்பாளர் ரங்கராஜன் சார் அவர்களுக்கும் இயக்குனர் தர்ம பெரியசாமி ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய பணி எப்படி ஒரு தேனி மாவட்டத்திலிருந்து பாரதிராஜா ஐயா, இசைஞானி ஐயா வந்து இன்னைக்கு எப்படி ஒரு
இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நான் பழனியில் கூட அந்த பேட்டியில் சொல்லியிருக்கேன். இதில் வந்து விழா நாயகன் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. படம் ஆரம்பித்து படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒருத்தர் வந்து விசிட்டிங் கார்டை
பட்ஜெட்டில் சிறிய படங்கள் வருது. அது எந்த மாதிரி திரையரங்குகள் உங்களுக்கு ஒதுக்கப்படுது? அந்த மாதிரி
இல்லை
தேட்டர்லாம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மைதானா?
திரையரங்குகள் கிடைக்காததை விட நல்ல கதைக்கு திரையரங்குகள் கிடைக்கின்றதை நான் இந்த படம் மூலியமா நான் தெரிஞ்சுக்கிறேன். எல்லாருமே சொல்கிறேன், உங்களை மாதிரி ப்ரெஸ் பீப்புளெலாம் மக்கள்லாம் கேள்வி கேட்டாங்க. அது மாதிரி நான் லைவ்ல நடந்துட்டு இருக்கப்ப இதை கேள்வி கேட்டாங்க, எப்படி இந்த தேட்டர்லாம் கிடைக்குது அப்படின்றப்போ நல்ல கதைக்கு வெளியில இந்த தேட்டர் வந்து ஸ்டேட் ரிலீஸ் கிடையாது, ரெண்டாவது ரிலீஸ்னால மக்கள் அங்கங்கே கேட்டு தெரிஞ்சதுனால இந்த தேட்டர் ரிலீஸ் எனக்கு கிடைச்சிது. அது வந்து மக்கள் ஆதரவு இருந்ததுனால இந்த தேட்டர் எனக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் எல்லாரும் வெளியில சொல்றாங்க என்னன்னா தேட்டர் கிடைக்கல பண்றேன். ஆனால் உண்மை முக்கியம்னா 90% 70% சில தேட்டர்லாம் அங்கே இருக்கு. இந்த மாதிரி படங்களுக்கு தேட்டர் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு சக்ஸஸ் காரணம் இந்த தென் தமிழன் தான். ரொம்ப சந்தோஷமா இருக்குதான் விஷயம்.
இந்த மாதிரி ஜாதிய படங்கள் எடுக்கிறப்ப எந்த மாதிரி சார்?
நிறைய பேர் பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து ஜாதிய படங்கள் நிறைய இருக்கு. முக்கியமாக வந்து பாரதி கண்ணம்மா இருக்கட்டும், இப்போ ஜி மோகன் சார் டைரக்டர் அவர் எடுத்த படமா இருக்கட்டும், எல்லா படமும் ஜாதி இல்லாத இடமும் நிழல் இல்லாத இடம் பேனர் இல்லாத இடமும் வேற எங்கேயுமே கிடையாது. ஜாதி இருக்கத்தான் செய்யுது. உன் மனசை பொறுத்து உன் கேரக்டரை பொறுத்து. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் என்ன சொல்லியிருப்பேன்னா, அந்த கருப்பையை கேரக்டர் செருப்பால் அடிச்சிருப்பேன். அந்த செருப்பும் அந்த உயிரும் அதோட முடிஞ்சு போச்சு வச்சிருக்கேன். இல்லாத இடம் கிடையாது, நீ நடக்கிறத பொறுத்து அந்த கேரக்டர்.
அடுத்து எந்த மாதிரி கதையெல்லாம் எடுக்கிற மாதிரி இருக்குங்க சார்?
இல்லை, இது வந்து இப்போ இந்த டீம்ல ஸ்ரீரங்கா மூவிஸ் டீம்ல இந்த மாதிரி நிறைய 3 கதைகள் இந்த மாதிரி ஜாதி சம்மந்தமா பண்ணதுனால அடுத்த படம் கொஞ்சம் கமர்ஷியலா பண்றதுன்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. நீங்க எதிர்பார்க்கறதோட பெருசா தான் பண்றது.
Okay sir.
அப்புறம் வந்துட்டு ஃபைட் எல்லாமே வந்துட்டு நல்லா வந்திருக்கு. மக்களோட ஆதரவு இன்னும் நிறையா இருக்குது. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்து என்ன மாதிரி கதையெல்லாம் வந்து தான் நடிப்பீங்க?
சார், நடிக்கிறதுக்கு ஒன்றும் சூஸ்லாம் கிடையாது சார். ஏன்னா டேரக்டர் தான் முடிவு பண்ணுவாங்க. நம்ம லுக்கு என்ன கதை நமக்கு செட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் பண்ணணும்னு எதுவும் பிளான் கிடையாது. நடிக்கணும்னு வந்துட்டோம், எது கிடைச்சாலும் நடிச்சிருவோம் சார்.
பெரிய ஸ்டார்ஸ் கூடலாம் நடிச்ச வாய்ப்பு இருந்துச்சுன்னா நடிப்பீங்களா?
ஐயோ, யாரு கூட வேணாலும் நடிக்கலாம் சார். நடிக்கிறதுக்காக வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. ஸோ இவங்க கூட தான் நடிக்கணும், இந்த கேரக்டர் தான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா சினிமாவை பொறுத்த வரைக்கும் இந்த திரையில வந்துட்டு ஒரு ஃப்ரேமில் வர்றது கூட பல ஆண்டுகள் வெயிட் பண்ண எவ்வளவோ பேர் நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த வகையில் ஒரு சீன் வந்தாலும் அந்த சீன் வந்துட்டு ஆடியன்ஸ் மத்தியில் நிற்கணும். அதுதான் என்னோட மோட்டிவ், லைஃப் டைம் மோட்டிவே அதுதான். ஒரு சீன் வந்தாலும் அது வந்துட்டு ஃப்ரேமில் ஆடியன்ஸ் உள்ள நிற்கணுன்றதான் என்னோட.
நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, உங்க கருத்து என்ன சார்?
வரட்டும் சார், ஓட்டு போட்டால் ஜெயிப்பார்.
அதை பத்தி உங்களோட
ஸோ எல்லாரும் ஓட்டு போடுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா. ஏதான் நான் சொல்லுவேன்
இப்போ எந்தெந்த ஊருக்குலாம் நீங்கள் இப்போ போயிருக்கீங்க, ரசிகர்களோடு சேர்ந்து படம் பார்த்துருக்கீங்க, அவங்களோட அனுபவம் ஏதாவது சொன்னாங்களா?
சார். நான் மேக்ஸிமம் வந்துட்டு இது வரைக்கும் ஒரு 14 டிஸ்ட்ரிக்ட் நான் போயிருக்கேன். சென்னை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது சின்னாளப்பட்டி, பழனி, இப்போ இங்கே அலங்காநல்லூர் வந்திருக்கேன். ஸோ திண்டுக்கல், இன்னும் அடுத்தடுத்து ஒரு சில ஏரியா பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து மக்களோட சப்போர்ட் பொறுத்து எங்கெங்கே ரிலீஸ் ஆகுதோ எல்லா இடத்துக்கும் போவோம். ஏன்னா இதை பார்க்கறதுக்காக தான் இவ்வளோ நாள் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம், மக்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கறதுக்கு. ஸோ எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ ஹாப்பி. திரும்ப இன்னும் அடுத்தடுத்த படங்கள் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதான்.
ஓகே,
வேற ஏதாவது கேட்க வேண்டியது இருக்கா?
போதும் போதும்.
Thank you. ஏன்னா பதட்டமா இருக்கு.
படத்துல மொத்தம் 3 ஃபைட் இருக்கு. இந்த 3 ஃபைட்டுமே ஸ்டண்ட் மாஸ்டரா வந்து எடுத்தது வந்து தர்மர் பெரியசாமி இயக்குனர் தான். இந்த ஸ்டண்ட் மாஸ்டராகவும் அவர் தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பாடல்கள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா லைவா இருக்கணும், யதார்த்தமா இருக்கணும். ஏன்னா இசை இந்த படத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ லைவா இருக்கும். அப்போ ஒளிப்பதிவும் அந்த அளவுக்கு லைவா இருக்கணும், நடிக்கக்கூடியவங்களும் அந்த அளவுக்கு லைவா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அந்த பாடல்கள் எப்படி இருக்கு அப்படின்னு மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு இன்னைக்கு இருக்கு அந்த பாடல்களுக்கு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து நாங்கள் நினைச்ச இடத்துல எல்லாம் போய் ஷூட்டிங் பண்றதுக்கு பெர்மிஷன் வாங்கி கொடுத்தது அண்ணன் தங்கராஜன் தயாரிப்பாளர் அவர்கள் தான். அதே மாதிரி இந்த படத்துல பணியாற்றிய ஒவ்வொருத்தரும் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அந்த படத்தோட கதாநாயகன் ராஜவேல் அவர்களும், ஹீரோயினி சுஸ்மிதா, அந்த தங்கச்சி கதாபாத்திரமா நடிச்சவங்க அனுசியா, அதே மாதிரி தம்பியா நடிச்சவர் அன்பரசன், கதாநாயகனுக்கு ஃப்ரெண்டா.
இது ஃபர்ஸ்ட் படம் நமக்கு, அதுவும் முதல் படம் கிடையாது. நன்றி, வணக்கம்.
சரி,
பாப்பா பேசுங்க.
ஓகே.
சொல்லுங்க மேடம், உங்கள் அனுபவம் சொல்லுங்கள் இந்த படத்தில்.
Good afternoon. நான் நிகரிகா. இந்த படத்துல ஒரு சாங் பாடியிருக்கேன். ஏற்கனவே ஒரு 2 ஃபிலிம்க்கு பாடியிருக்கேன். மியூசிக் ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுக்கு வாய்ப்பு கொடுத்த எனக்கு மியூசிக் டைரக்டருக்கு, ப்ரொடியூசர், டைரக்டர் சார் எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன் இந்த டைமில். ஸோ சாங் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இது வரைக்கும் ஒரு படம் ஒரு 4 ஊருக்கு போய் நானே இந்த படத்தை அப்பப்போ போய் பார்த்துட்டு இருக்கேன். நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. மக்கள் அனைவருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
இந்த படத்தை எத்தனை பாடல் இருக்கு, எத்தனை பாடல் பாடிருக்கீங்க?
சார், படத்துல 4 பாட்டு இருக்கு. இதுல நான் ஒரு சாங் பாடியிருக்கேன். வான்னா வாரேன் அப்படிங்கிற பாட்டு.
அது என்ன படம் பாடல்?
வாண்ணா வாரேன் அந்த பாட்டு.
வான்னா வாரே நீயும் பொண்ணா போற, உன் பின்னால நிழலாக நானும் வாரேன், தானா பேசி இப்போ ஏதோ ஆன, உன்னால பித்தாகி போன நானு, கண்மூடி பார்த்து நெஞ்சோடு சேர்த்து கனவாகலாச்சு நீ மூச்சு. ஸோ மியூசிக் டைரக்டரே இதை பாடியிருக்காங்க கூட.
அருமை அருமை அருமை.
இந்த டைம்.
வந்து தங்கச்சி ரோல் பண்ணியிருக்கேன். நிறையா மூவிஸ் பண்ணியிருக்கேன். பட் கேரக்டர் ரோலாக எதுவும் அவ்வளோவா தெரிய மாட்டேங்குது ஃபேஸ் வந்து. ஆனால் இதில் பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டேரக்டர் சார், ப்ரொடியூசர் சாருக்கு, என் கோ ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்குமே ரொம்பவே thanks சொல்லிக்கிறேன். அடுத்து அடுத்து ஏதாவது மூவிஸ் நல்ல பிக் ரோல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா பண்ணணுன்ற ஐடியா பண்ணிருக்கேன்.
அடுத்து.
ஆனால் இப்போ மேரேஜ் ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் 1 இயராக எந்த ஷூட் எதுவுமே போகாமல் இருக்கேன். நீ மறுபடியும் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். பிக் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு எனக்கே என்னைய முடியலை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
ஓகே.
நன்றி.